Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு 10 கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் 5 செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒருத்தனுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஷாக் அடிச்சிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் சாப்பிட்டது பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீமா. ஒருத்தன் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சானா. ஆனா பட்டாசு வெடிச்சதும் அழுதுகிட்டே இருந்தானா. ஏன்? ஏன்னா அவன் வெடிச்சது வெங்காய வெடியா. ஒருத்தர் டீ கிளாஸ கையில எடுத்த உடனே செத்து போயிட்டாராம். ஏன்? ஏன்னா அந்த டீ அவரை சுட்டுடுச்சான். மொபைல்ல ஒரு ஆப் இருக்கு. அதை யூஸ் பண்ணா எல்லாருமே நிம்மதியா இருக்கலாம். அது என்ன ஆப்பு? ஸ்விட்ச் ஆஃப். ஒருத்தன் பக்கெட் ஃபுல்லா தண்ணி நிரப்பிட்டு அதுல ஒன்ன போட்டானா. அதை போட்ட உடனே தண்ணி எல்லாம் பக்கெட்ல இருந்து காலி ஆயிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் ஓட்ட போட்டானா. ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் வரும்போது பிளாஸ்டிக் பொருளா வாங்கிட்டு வரானா. ஏன்? ஏன்னா டாக்டர் அவனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போறேன்னு சொன்னாங்களாம். அதான். ஒரு பில்டிங்கோட சுவரை தேய்ச்சா அதுல இருந்து பால் வரும். ஏன்? ஏன்னா அது பாலடைந்த பில்டிங்கு. ஒரு கிராமத்துல 24 மணி நேரமும் எல்லாரும் சமைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்? ஏன்னா அது குக் கிராமமா. ஒருத்தனோட தலையில பலூனை வச்ச உடனே பலூன் உடஞ்சிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் ரொம்ப ஷார்ப்பா. ஒரு ஸ்கூல்ல பூனைகள் நடமாட்டம் அதிகமா இருக்கான். ஏன்? ஏன்னா அது எலிமெண்டரி ஸ்கூலா. இந்த 10 கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.